Needhi kadhaigal TV.
அது ராகவாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாருமே எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாம ரொம்பவும் சாதாரணமான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதே ஊர்ல ரெண்டு வீடுங்க இருந்துச்சு. அந்த வீட்டுக்கு நடுவுல ஒரு செவரும் இருந்துச்சு. ஒரு வீட்டுல விவசாயி ராமையாவும் அவருடைய மனைவியான சீதாவும் வாழ்ந்தாங்க. ரெண்டாவது வீட்டுல பீமையாவும் அவனுடைய மனைவியான கங்காவும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்களா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த ரெண்டு குடும்பத்துக்கு நடுவுல மட்டும் எப்பவுமே சண்டை சாடி தான் இருக்கும். எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்துறதுக்காக அவங்க எதிர் வீட்டுல இருக்கிற சுப்பையாவும் அவருடைய மனைவியான லக்ஷ்மியும் காத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் விடிய காலையில ராமையாவோட வீட்டு சேவல் சத்தமா கொக்கரக்கோ அப்படின்னு கத்துன சத்தத்துக்கு ஊர்ல இருக்கிற எல்லாருமே எழுந்திருச்சுட்டாங்க. சீத்தம்மா சீக்கிரமா எழுந்திருச்சு வாசல் பெருக்கி தண்ணி தெளிச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ கங்கா ரொம்பவும் கோவத்தோட எழுந்திருச்சு வந்து கத்துனா. ஏண்டி சீதா, காலையிலேயே எனக்கு தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? உன் சேவல் கத்துன சத்தத்துக்கு என் தூக்கம் எல்லாம் கெட்டு போச்சு. சீதா ரொம்ப கோவமா, ஏன் கங்கா, விடிய காலையில கூவுறது அதோட வேலை, நீயும் சீக்கிரமா எழுந்திருச்சு உன் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டா நீயும் அப்புறமா கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம்ல. கங்கா கோவமா, ஆமா பெருசா சொல்ல வந்துட்டா, உன் வீட்டு வேலை சீக்கிரமா முடியும், என் வீட்டு வேலை அப்படியா, பசுமாடு எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கேனா. அப்பதான் கங்கம்மாவோட பார்வை அவங்க வீட்டுக்கு பின்னாடி போச்சு. அங்க புல்லுக்கட்டு மேல வெள்ளையா ஒரு முட்டை இருந்துச்சு. அதை பார்த்து அவ ரொம்ப சந்தோஷமா உடனே அந்த முட்டைக்கு பக்கத்துல போய், அப்பாடா இன்னைக்கு என் அதிர்ஷ்டம் நல்லா இருக்கு, இன்னைக்கு இந்த முட்டையை போட்டே நான் குழம்பு வச்சிடுறேன். அப்போ சீதா அங்க வந்து, நில்லு கங்கா, அது உங்க வீட்டு கோழி போட்ட முட்டை இல்ல, எங்க வீட்டு கோழி போட்டது. ராத்திரி இந்த பக்கம் வந்ததை நான் பார்த்தேன், அது எங்க முட்டை. என்னது, உங்க கோழி எங்க வீட்டு வாசல்ல வந்து முட்டை போட்டுச்சா? இதுல உங்க கோழியோட பேர் எழுதி வச்சிருக்கா என்ன? எங்க வீட்டு வாசல்ல இருந்தா இது எங்களுதுதான். அது எப்படி ஆகும்? அந்த கோழிக்கு தீவனம் போட்டது நானு, அந்த கோழி எந்து, அப்ப அந்த முட்டையும் எனக்கு தானே சொந்தம். நான் கொடுக்க மாட்டேன், என் வீட்டுக்கிட்ட எது இருந்தாலும் அது எனக்கு தான் சொந்தம். இந்த சண்டையை கேட்டு ராமையா பீமையா ரெண்டு பேருமே வெளியில வந்தாங்க.
என்னாச்சு சீதா, காலையிலேயே எதுக்கு இவ்வளோ சண்டை?
ஏங்க பாருங்க, நம்ம கோழி இவங்க வீட்டு வாசல்ல முட்டை போட்டுச்சாமா, அத அவங்களுக்கு சொந்தம்னு சொல்றா.
ஏன் ராமையா, உன் பொண்டாட்டிக்கு கொஞ்சம் புத்தி சொல்லக்கூடாதா? எங்க வீட்டு வாசல்ல இருக்கிற கோழி முட்டைய உங்களோடதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? தினமும் உன்னோட வீட்டு கோழிங்க என் வீட்டுக்கு வந்து நெல்லை சாப்பிட்டுட்டு அதுக்கு பதிலா ஒரு முட்டைய வச்சுட்டு போகுதுங்க. இது என்ன நியாயம் பீமையா? கோழி எங்களோடது, முட்டையும் எங்களோடது. எதோட எதை முடிச்சு போடுற? நான் எதோடவோ முடிச்சு போடல, இது எங்களோட முடிவு. இந்த முட்டை என்னோடது.
இது எல்லாத்தையுமே எதிர் வீட்டு திண்ணையில உக்காந்துக்கிட்டு லக்ஷ்மியும் சுப்பையாவும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ லக்ஷ்மி ஆர்வமா, ஏங்க பாத்தீங்களா, ஒரு முட்டைக்காக ரெண்டு குடும்பமும் எப்படி சண்டை போட்டுக்கிறதுன்னு. இப்படியே இவங்களை விட்டுட்டா சண்டை பெருசாகாது. வாங்க, எரியிற நெருப்புல நம்மளால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் எண்ணெய ஊத்திட்டு வரலாம். அதை கேட்டு சுப்பையா,
நமக்கு எதுக்கு இந்த தலைவலி எல்லாம்? அவங்க இப்ப அடிச்சுப்பாங்க, அப்புறம் அவங்களே சேர்ந்துப்பாங்க.
ஆட நீங்க இருங்க, பொம்பளைங்க சண்டை அவ்வளவு சீக்கிரமா சரியாயிடுமா? ஏன் எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அம்மா எழுந்திருச்சு அவங்க பக்கத்துல போகும்போது சீதா ரொம்பவும் கோவத்தோட வீட்டுக்குள்ள போயிட்டா. ஏண்டி கங்கா, ஏன் இவ்வளவு அப்பாவியா இருக்க? அந்த சீதா பாரு எப்படி திறமையானவளா இருக்கான்னு. அவ ஊருக்குள்ள என்ன சொல்றா தெரியுமா? இந்த கங்காவுக்கு சமைக்க கூட வராது, ஆனா தினமும் எங்க கோழி போடுற முட்டையை மட்டும் எடுத்துக்கிறான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்டு கங்காவுக்கு கோவம் வந்துச்சு. என்னது, அவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்னை பத்தி இப்படி சொல்லிருப்பா? அவளை என்ன பண்றேன்னு பாரு. லக்ஷ்மி அம்மா அங்கிருந்து மெதுவா கிளம்பி சீதாவோட வீட்டுக்குள்ள போனாங்க. ஐயோ சீதா, எவ்வளோ அப்பாவி நீ, எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிற பொண்ணு. உன்னை போய் அந்த கங்கா என்ன சொன்னா தெரியுமா? அந்த சீதாவுக்கு கோழிய சரியா வளர்க்க வரல, அதனாலதான் எப்பவுமே அவங்க வீட்டு கோழி எங்க வீட்டுக்கு வந்து முட்டைய போடுதுன்னு சொல்றா. சீதா அதை கேட்டு கவலையா, என்னை பத்தி இவ்வளோ கேவலமா பேசுறால, அவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும். அப்படி அந்த ஒரு சின்ன முட்டையில ஆரம்பிச்ச சண்டை ஒரு பெரிய சண்டையா மாறிடுச்சு. இந்த பக்கம் பீமையா கங்கா கிட்ட,
பாத்தியா அந்த ராமையாவோட திமிர? அவன் கோழி இங்க வந்தது தப்பு இல்லையா, அவன் கோழி போட்ட முட்டையை நாம எடுத்தா மட்டும் தப்பான். அந்த கோழிங்க இங்க வராம இருக்க எதுனா பண்ணணும்.
என்ன பண்ண போறீங்க?
நாளைக்கு பேசாம நம்ம வீட்டை சுத்தி வேலி போடுறேன். அப்படி போட்டுட்டோம்னா அவன் வீட்டு கோழி மட்டும் இல்லை, அவனோட நிழல் கூட நம்ம வீட்டு பக்கம் படாம இருக்கும் இல்ல.
அடுத்த நாள் பீமையா சொன்ன மாதிரியே அவன் வீட்டை சுத்தி வேலி போட ஆரம்பிச்சான். அதை பார்த்து ராமையா அங்க ஓடி வந்தான்.
இரு பீமையா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? கண்ணு தெரியல, வேலி போட்டுக்கிட்டு இருக்கேன். என் இடத்துல நான் என்ன வேணாலும் செய்வேன், உன்னை கேட்கணுமா என்ன? உன்னோட இடத்துல நீ என்ன பண்ணாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நீ இப்ப வேலி போடுறது என்னோட இடத்துல. ஒரு ஜான அளவு தள்ளி வந்து வேலி போடுற. முதல்ல இந்த வேலியை எடு. டேய், ரொம்ப பேசாத. எங்க தாத்தா காலத்துல இருந்து இது எங்க நிலம்தான். வேணும்னா சந்தேகமா இருந்தா ஊர் பெரியவங்க கிட்ட போய் கேளு.
மறுபடியும் சண்டை ஆரம்பிச்சுது. முட்டை விஷயத்துல ஆரம்பிச்சது இப்ப இடம் விஷயம் வரைக்கும் வந்துருச்சு. அப்ப சுப்பையா அந்த சண்டைக்குள்ள புகுந்து,
இருங்க இருங்க, நான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு அந்த பழைய மாமரத்துல இருந்து முருங்கை மரம் வரைக்கும் ராமையாவோட இடம்தான். அதுக்கு அடுத்து வர்றது தான் பீமையாவோடது.
அட நீங்க வேற ஏங்க, உங்களுக்கு தெரியாதா? எங்க பாட்டி சொல்லுவாங்க, முதல்ல பீமையாவோட தாத்தாவுக்கு தான் அந்த முருங்கை மரம் சொந்தமா, அதுக்கப்புறம் ராமையாவோட தாத்தா அதை ஆக்கிரமிச்சுக்கிட்டாராமா.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் உள்ள புகுந்து சண்டைய பெருசாக்குனாங்க. வேற வழி இல்ல, இனி லாபம் இல்லைன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஊர் பஞ்சாயத்துல இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவெடுக்கலான்னு முடிவு பண்ணாங்க. அடுத்த நாள் காலையில பஞ்சாயத்தும் கூடுச்சு. ஊரோட தலைவர் ஊர் பஞ்சாயத்துக்கு வந்திருந்தாரு. அவரு அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு,
என்னங்கடா உங்க பிரச்சனை? அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க அண்ணன் தம்பி மாதிரி இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்டா இப்படி அடிச்சுக்கிறீங்க? நீங்க தான் ஏன் நல்ல தீர்ப்பு சொல்லணும். என் கோழி போடுற முட்டையை எடுத்துக்கிறாங்க, என் இடத்துல வேலி போடுறாங்க. இதெல்லாம் நியாயமா? பொய்யுங்க ஐயா, அவனோட கோழி என் இடத்துல வந்து முட்டை போடுது. அதனால தான் நான் வேலி போடவே ஆரம்பிச்சேன். இப்போ என்னடானா அந்த இடத்தையும் கூட வந்து அவனோட இடம்னு சொல்றான்.
தலைவர் சுப்பையாவை பார்த்து,
சுப்பையா, நீ எதையாவது பாத்தியா? பார்த்தங்க ஐயா, பீமையா வேலி போட்டது ராமையாவோட இடத்துல தான் நான் பார்த்தேன்.
அப்போ லக்ஷ்மி அம்மா, இல்லைங்க ஐயா, என் புருஷனுக்கு வர வர கண்ணு சரியா தெரியல. நான் பார்த்தேன், பீமையா வேலி கட்டினது அவனோட இடத்துலதான். அப்போ ஊர் தலைவர்,
நீங்க எல்லாரும் சொல்றத கேட்டா எனக்கு மயக்கம் வரும் போல. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமா சொல்றீங்க. சரி, நாளைக்கு காலையில நானே வரேன். யாரோட இடம் எது, யாரோட இடத்துல யாரு வேலி போடுறாங்கன்னு நானே வந்து பார்க்கறேன்.
பஞ்சாயத்து முடிஞ்சுது. ஆனா ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்களும் சண்டையை மட்டும் நிப்பாட்டவே இல்ல. கங்கா சீதா ஊருக்கு நடுவுல இருக்கிற கிணத்துல தண்ணி எடுக்க வரும்போது கூட முகத்தை திருப்பிக்கிட்டு தான் போய்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு திடீர்னு ஊர்ல வானிலை மாறுச்சு. மழை வர மாதிரி இருந்துச்சு. மேகங்கள் எல்லாம் கருப்பாகி மழையும் பெய்ய ஆரம்பிச்சுது இடிமின்னல் சத்தத்தோட. ஊர்ல இருக்கிற பழைய வீடு எல்லாமே அந்த மழையில நடுங்க ஆரம்பிச்சுது. ராமையா பீமையா வீட்டுக்கு நடுவுல இருக்கிற அந்த பழைய செவரும் கூட முழுசா நனைஞ்சு போச்சு. நடுராத்திரி பெருசா மழை பெஞ்சு ஒரு இடி அடிச்சதுல நடுவுல இருந்த அந்த செவுரு இடிஞ்சு விழுந்துருச்சு. அந்த செவுரு இடிஞ்சு விழுந்த சத்தத்துக்கு ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்களும் பயந்து போயிட்டாங்க. வெளியில வந்து பார்த்தா செவுரு இடிஞ்சு விழுந்திருந்துச்சு. இப்போ ரெண்டு பேரோட வீடும் எல்லாருக்குமே தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த செவுரு இடிஞ்சு விழுந்ததுல வந்த கல்லு மண்ணு ரெண்டு வீட்டு பக்கமும் விழுந்திருந்துச்சு. பீமையா நெல் மூட்டை வச்சிருந்த அறையோட கூரை உடைஞ்சு போய் தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சுது. இந்த பக்கம் ராமையாவோட சமையலறைக்குள்ளேயும் தண்ணி கொட்டுச்சு. கங்கா அழுதுகிட்டே, ஐயோ நம்ம கஷ்டப்பட்டதுல வீணா போகுதுங்க, நெல் மூட்டையெல்லாம் நனைஞ்சுக்கிட்டு இருக்கு, நாம இப்ப என்னங்க பண்ண போறோம்? வேற வழி இல்லாம பீமையா,
என்ன பண்றதுனே புரியலையே. இந்த நேரத்துல யாருக்கிட்ட போய் உதவி கேட்கறது?
இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த ராமையா சீதா ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அது வரைக்கும் அவங்களுக்குள்ள இருந்த சண்டையெல்லாம் மறந்து போய் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க கஷ்டப்படுறாங்க அப்படிங்கறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்சுது. உடனே ராமையா,
பீமையா, கவலைப்படாத. முதல்ல அந்த நெல்லு மூட்டை எல்லாத்தையும் என் வீட்டில் வச்சிடு.
பீமையா ஆச்சரியமா ரங்கையாவை பார்த்தான். அப்போ சீதா வந்து கங்காவோட தோள்ல கைய போட்டு, கவலைப்படாத கங்கா, இப்படி நடக்குன்னு யார் எதிர்பார்த்தது? கவலைப்பட்டா சரியா போயிடுமா? வா, எல்லா பொருளையும் எடுக்க நான் உதவி பண்றேன். அப்படி நாலு கையும் ஒன்னா சேர்ந்துச்சு. ரங்கையா பீமையா ரெண்டு பேருமே அந்த நெல் மூட்டை எல்லாத்தையுமே பத்திரமா கொண்டு போய் வச்சாங்க. கங்கா சீதா சமையலறையில செவுரு இடிஞ்சு விழுந்ததை பார்த்து அங்க இருக்கிற பாத்திரத்தை எல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அப்படி அன்னைக்கு ராத்திரி பூரா அந்த ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க உதவி செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்த ஆபத்து அவங்க ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்துச்சு. இது எல்லாத்தையும் எதிர் வீட்டுல இருந்து பாத்துக்கிட்டு இருந்த சுப்பையா லக்ஷ்மி ரெண்டு பேருமே இவங்களுக்கெல்லாம் இப்படிதான் ஆகணும் அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்களே ஒழிய அவங்க ரெண்டு பேரும் வந்து உதவி எதுவும் செய்யல. அடுத்த நாள் காலையில மழை நின்னு போச்சு. ஊர் தலைவர் சில பேரை கூட்டிக்கிட்டு ராமையா பீமையாவோட வீட்டுக்கிட்ட வந்தாரு. அங்க இருக்கிற காட்சியை பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. இடிஞ்சு விழுந்திருக்கிற அந்த செவுருக்கு பக்கத்துல ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க முகத்துல போட்டி பொறாம கோவம் எதுவும் இல்ல. அதுக்கு பதிலா அன்பு பாசம்தான் தெரிஞ்சுது.
என்ன ராமையா பீமையா, சண்டை என்னாச்சு? ஒன்று சேர்ந்துட்டீங்களா? எங்க வீட்டுக்கு நடுவில் இருந்த செவுரு இடிஞ்சு விழுந்தப்பவே எங்களுக்குள்ள இருந்த சண்டையும் போயிடுச்சுங்க ஐயா.
அப்ப பீமையாவும்,
ஆமாங்க ஐயா, ஆபத்துல உதவுறவங்களை தான் நண்பன்னு சொல்லுவாங்க. நேத்து நாங்க கஷ்டப்பட்டப்போ இந்த குடும்பம் தான் எங்களுக்கு உதவி செஞ்சது. அப்ப இது என் நண்பன் குடும்பம் தானே?
அப்ப கங்கா சீதாவோட கைய பிடிச்சு, என்ன மன்னிச்சிடு சீதா, யாரோ சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு உன்னை இத்தனை நாளா நான் பகச்சுக்கிட்டேனே. இதுல என்னோட தப்பு இருக்குல்ல கங்கா, சின்ன விஷயத்த நானும் தான் பெருசாக்கிட்டேன். இது எல்லாத்தையும் பார்த்து,
பாத்தீங்களா, இந்த இயற்கை உங்களுக்கு எவ்வளவு பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்குன்னு. நீங்க பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க அண்ணன் தம்பியா அக்கா தங்கச்சியா இருந்தாதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணி வாழ முடியும். நீங்க இந்த பாடத்தை கத்துக்கிட்டீங்க.
அதுக்கப்புறமா ராமையா பீமையா ரெண்டு குடும்பமும் கொஞ்ச நாள்ல செவுரு இடிஞ்சு விழுந்த அந்த இடத்துல இன்னும் பலமான ஒரு செவுரை கட்டுனாங்க. ஆனா அவங்க ரெண்டு வீட்டுக்கும் நடுவுல தான் அந்த செவுரு இருந்துச்சு. ஆனா அந்த ரெண்டு குடும்பத்துக்கும் நடுவுல எந்த ஒரு தடையும் இல்ல. லக்ஷ்மி அம்மா சுப்பையாவோட பேச்ச அந்த ரெண்டு குடும்பத்துல யாருமே இனி நம்பல. அன்னையில இருந்து அந்த ரெண்டு குடும்பமும் ஒரே குடும்பமா ஒருத்தங்க கஷ்டத்துக்கு இன்னொருத்தங்க உதவி செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நாம சந்தோஷமா இருந்தோம்னா அந்த சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காக நாலு பேரு நாலு விதமா பேசிக்கிட்டு வரத்தான் செய்வாங்க. அவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு நமக்குன்னு உதவி செய்யற மனசு இருக்கிறவங்கள நாம தள்ளி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வாழ்க்கையில நாம தான் கஷ்டப்படணும். காலையில நேரம் தர்மபுரம் அப்படிங்கிற ஊரோட சந்தை ஜனங்களோட சத்தத்தோட வியாபாரிங்களோட கூச்சலோட பார்க்க கலகலன்னு இருந்துச்சு. அங்க ஒரு மூலையில ராமையா அவன் தோட்டத்துல விளைஞ்ச கத்திரிக்காய் வெண்டைக்காய் எல்லாத்தையுமே போட்டு வித்துக்கிட்டு இருந்தான்.
என்ன ராமையா, கத்திரிக்காய் பளபளன்னு ஜொலிக்குதே, இன்னைக்கு என்ன விலை?
ராமையா எழுந்துச்சு நின்னு கும்பிட்டு,
வணக்கங்க ஐயா. உங்களை மாதிரி பெரிய ஆளுங்கெல்லாம் என் கடையில் வந்து வாங்குறதால தான் என் வியாபாரம் நல்லபடியாக நடக்குது. நீங்களே விலையை சொல்லி எடுத்துக்கோங்க.
அட என்னப்பா இப்படி சொல்ற? என்ன விலைன்னு சொல்லு. நான் என்னங்க ஐயா சொல்றது? நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதை கொடுங்க.
அப்போ இன்னொருத்த அங்க உக்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே,
டே ராமையா, உன்கிட்ட இதாண்டா பிரச்சனை. பொருள் உன்னோடது, ஆனா விலை அவங்க சொல்லணுமா? சரி, அதோ சூரையா வராரு, அவர் விலைய சொல்லுவாரு.
அப்படி எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சூர்யா அடி மேல அடி எடுத்து வச்சு ராமையாவோட கடைக்கிட்ட வந்தான்.
என்ன ராமையா, வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டியா? காய் பார்க்க நல்லா இருக்கே. என் தோட்டத்துலேயும் காய் இருக்க தான் செய்யுது. ஆனா உன் திறமைக்கு முன்னாடி நாங்கெல்லாம் நிற்க முடியுமா?
ராமையா உடனே சூரையாவோட கால்ல விழுந்து,
ஐயோ ஐயா, என்னங்க ஐயா இப்படி சொல்றீங்க? நீங்க யாரு, நான் யாரு? ஏதோ உங்க கருணையால தான் என் தோட்டத்துல காய்கறி விளைஞ்சிக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தானுங்க ஐயா.
சூரையா பெருமையா சிரிச்சுக்கிட்டே
அது என்னமோ உண்மைதான். உன்னோட வயலுக்கு என் வயலுக்கு பக்கத்துல இருக்கிற ஆத்து தண்ணி தானே வந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் உன் காய்கறி நல்லபடியா விளையுது. அப்படி இல்லைன்னா இவ்வளவு விளையுமா சொல்லு? சரியா சொன்னீங்க ஐயா. அதை மறந்தா நான் மனுஷனே கிடையாது. இந்த காய்கறி உங்களுக்கு தான் சொந்தம், எடுத்துக்கிட்டு போங்க ஐயா. அட சும்மா எப்படி வாங்க முடியும்? எனக்கும் ஒரு பழக்கம் இருக்கு.
அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மூட்டையை எடுத்து அதுல பாதி அளவு கத்திரிக்காயும் பாதி அளவு வெண்டைக்காயையும் போட்டுக்கிட்டு,
இதுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லு. ஐயோ, என்னங்க ஐயா பணம்லாம் கொடுக்குறீங்க? அதெல்லாம் வேண்டாங்க ஐயா. நீங்கள் என்னை வாழ்த்துனாவே போதும், என் வாழ்க்கை நல்லா இருக்குங்க ஐயா. இங்கே பாரு ராமையா, வியாபாரம்னு வந்தால் இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. பணம் சம்பாதிக்க தான் பார்க்கணும். சரி, எனக்கு தோணுனதை கொடுத்துருக்கேன். இந்த விலைக்கு வேற யாருக்கும் தராத.
ராமையா அந்த காசை எடுத்து கண்ணுல ஒத்திக்கிட்டு,
தெய்வம் ஐயா நீங்க. இந்த ஜென்மத்துக்கு இது போதுங்க ஐயா. உங்க நன்றி கடனை நான் எப்பதான் தீக்க போறேனோ? அட அதில் என்ன இருக்கு, என்னைக்காவது ஒரு நாள் நன்றி கடனை தீர்த்துக்கலாம். சரி, நான் கிளம்புறேன்.
அப்ப அங்கிருந்தவன் ராமையாவை பார்த்து,
என்னடா ராமையா இது, அவ்வளோ காய்கறியை இத்தனோண்டு பணம் கொடுத்துட்டு எடுத்துட்டு போறாரு. உன் கஷ்டம் எல்லாம் வீணா போகுதேடா. அவரு பெரிய மனுஷன், அவருடைய வாழ்த்துக்களே போதும். பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். அது என்ன நிரந்தரமாவா இருக்க போகுது? அவர் வாழ்த்துனாவே நல்லா இருப்பேன். உன்னுடைய அப்பாவித்தனம் என்னைக்காவது ஒரு நாள் உன்னை பள்ளத்தில் தூக்கி போட போகுது. எல்லாரும் உன்னை புகழ்ந்து புகழ்ந்து எல்லாத்தையும் சும்மா வாங்கிக்கிட்டு போறாங்க. எனக்கு ஒன்றும் ஆகாதுண்ணா, அந்த கடவுள் என் கூட இருப்பாரு.
அன்னைக்கு சாயந்தரம் ராமையா வீட்டுக்கு போனான். அவனுடைய பொண்டாட்டியான ரங்கம்மா வாசல்லே நின்னு காத்துக்கிட்டு இருந்தா. ஏங்க வந்துட்டீங்களா? ஆமா, வியாபாரம் எப்படி நடந்துச்சு? நிறைய பணம் வந்துச்சா?
அப்போ பணம் எங்க? பையே காலியா இருக்கே.
அது நம்ம சூரையா வந்து அவரால் முடிஞ்சதை கொடுத்து காய்கறி வாங்கிக்கிட்டாரு.
ரங்கம்மா ரொம்ப கோவமா, வாங்கினா பணம் கொடுக்க வேண்டாமா? சும்மாவா எல்லாருக்கும் கொடுத்துட்டு வருவீங்க?
நான் சும்மா கொடுக்கல ரங்கம்மா, அவர் அவரால் முடிஞ்சதை கொடுத்தாரு. அவர் நம்ம கடைக்கு வந்து காய்கறி வாங்குறதே பெருசு.
அவருக்கு கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டு ஐயா நீங்க வந்துட்டீங்களா? அந்த ஆளு புகழ்ந்து புகழ்ந்து உன்கிட்ட இருக்கிற காய்கறி எல்லாத்தையுமே கொஞ்சோண்டு பணத்தை கொடுத்து வாங்கிட்டு போறான். இப்படி நம்ம கஷ்டம் எல்லாம் வீணா போகுது.
அவரை பத்தி அப்படியெல்லாம் பேசாத ரங்கம்மா, அவர் ரொம்ப நல்லவர், உனக்கு தெரியாது.
அவன் ஒன்றும் நல்லவன் இல்லை, அவன் ஒரு ஏமாத்துக்காரன். நீங்க தான் இழிச்சவாயனா இருக்கீங்க. நாளைக்கு நம்ம வயல்கிட்ட வந்து இந்த வயலை எனக்கு கொடுன்னு சொன்னா ஐயா உங்க கருணைங்கய்யா எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவீங்க போல.
தேவையில்லாம கோவப்படாத, கடவுள் நமக்கு அநியாயம் பண்ண மாட்டாரு.
கடவுளை அநியாயம் பண்ண மாட்டாரு, ஆனா அதுக்காக கையை கட்டி உக்காந்துட்டா ஆயிடுமா? இப்படி எல்லாரையும் பார்த்து குனிஞ்சி குனிஞ்சி வணக்கம் போட்டு நாம கஷ்டப்பட்டு உழைச்சதெல்லாம் கொடுத்தா நாம உருப்பிட முடியுமா? சில நாட்களுக்கு அப்புறமா ராமையா அவனுடைய வயலுக்கும் சூரையாவோட வயலுக்கும் நடுவுல இருக்கிற வரப்ப சரி பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்பதான் சூரையா அங்க வந்தாரு.
என்ன ராமையா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ராமையா வேலையை நிப்பாட்டி அவரை பார்த்து குனிஞ்சி வணக்கம் வச்சு,
ஒன்றும் இல்லைங்க ஐயா, வரப்பில் இருக்கிற மண்ணு கொஞ்சம் சரிஞ்சு போச்சு, அதான் சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓஹோ அப்படியா? ஆனா நீ வரப்ப தப்பா எல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்க.
ராமையா அதை கேட்டு ஆச்சரியமா,
தப்பா? அது எப்படிங்க ஐயா? என் பாட்டன் முப்பாட்டன் காலத்துல இருந்து நாங்கள் இப்படி தானே வரப்ப சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். தாத்தா காலத்துலலாம் சரி, அவங்க உனக்கு தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதோ அந்த ஆலமரம் இருக்கே, அது வரைக்கும் என் வயலு, நீ என் வயலை எடுத்துக்கிட்டு இருக்க. உங்க வயலா? என்னங்கய்யா சொல்றீங்க? இது என்னோட தாத்தா வயலுங்க, என்கிட்ட பத்திரமும் இருக்கு. அந்த பத்திரம் எல்லாம் செல்லாது, அதெல்லாம் பொய்யான பத்திரம். ஒழுங்கா என் வயலை விட்டுட்டு உன் வயலுக்கு போய் விவசாயம் பண்ணு, இல்லைன்னா தண்ணி வராது. ஐயா, நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு மறுபடியும் பாருங்க. நான் ஒன்றும் தப்பா பண்ணலை, நீ தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. சரி, இதுக்கு ஊர் பெரியவங்களே ஒரு முடிவு சொல்லட்டும். இப்பவே இந்த விஷயத்த பஞ்சாயத்துக்கு கொண்டு போகலாம்.
அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே அந்த ஊரோட தலைவரை பஞ்சாயத்துக்கு வர சொல்லி சொன்னாங்க. மெதுவா ஊர்க்காரங்களும் ஒவ்வொருத்தங்களா வர ஆரம்பிச்சாங்க.
என்ன சூரையா, என்ன ராமையா, காலங்காத்தாலேயே பஞ்சாயத்து வச்சிருக்கீங்க? நீங்க தாங்கய்யா இதுக்கு ஒரு முடிவு சொல்லணும். இந்த ராமையா என்னோட வயலை அநியாயமா ஆக்கிரமிச்சுக்கிட்டு என்னையே எதிர்த்து நின்று பேசிக்கிட்டு இருக்கான். ராமையா, உண்மைதானா? ஐயோ, அவரை நான் எதிர்த்து நிற்கிறதா? அது இந்த ஜென்மத்தில் நடக்காதுங்க. அவர் பெரியவர், அவர் என்ன சொன்னாலும் நான் சரின்னு கேட்டுப்பேங்க. அடே, நான் அதை பற்றி கேட்கல. அவரோட பூமியை நீ ஆக்கிரமிச்சுக்கிட்டியா?
இல்லைங்க ஐயா, சூரை ஐயா ரொம்ப பெரிய மனுஷன். அவர் என்னோட பூமியை அவரோட பூமின்னு சொல்றாருன்னா அதில் ஏதாவது அர்த்தம் இருக்குங்க. அவருக்கு எல்லா விஷயமும் தெரியுங்க. பாத்தீங்களா ஐயா, அவனுக்கே உண்மை தெரியும். அதை அவன் ஒத்துக்க மாட்டேங்கிறான். இப்போ அவன் மனசாட்சி தான் உள்ள இருந்து பேசுது. ராமையா, நேரா ஒரு பதில் சொல்லு. அந்த வயல் உன்னோடதா இல்லையா? என்னது தாங்க ஐயா, அதை நிரூபிக்க என்கிட்ட பத்திரம் இருக்குங்க. ஆனா சுரை ஐயா வேற ஏதோ சொல்றாரு. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவரை நான் எதிர்த்து பேச முடியாது. நீங்களே ஒரு பதில் சொல்லுங்க. என்ன ராமையா இது? உன் வயலை நீ தானப்பா காப்பாத்திக்கணும். அவரை எதிர்த்து பேசுற சக்தி என்கிட்ட இல்லைங்க ஐயா. அவர் முன்னாடி நான் எவ்வளவுங்க ஐயா? உன்னோட இந்த அடக்கம் எனக்கு தலைவலியை கொடுக்குதுடா. உன் பக்கத்தில் நீயே நிற்கலனா நான் எப்படி தீர்ப்பு கொடுப்பேன்? சரி, இந்த பஞ்சாயத்தை நாளைக்கு நான் தள்ளி வைக்கிறேன். ரெண்டு பேரும் இன்னொரு தடவை யோசிங்க.
அன்னைக்கு ராத்திரி ராமையா வீட்டுக்கு போனான். நெருப்பு மாதிரி எரியற கண்ணை உருட்டிக்கிட்டு ரங்கம்மா அவனுக்காக வீட்டுல காத்துக்கிட்டு இருந்தா. ஏங்க கேட்டேன், பஞ்சாயத்துல நீங்க என்ன பேசுறீங்க, உங்க லட்சணம் என்ன அப்படின்னு எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. உங்க வயல உங்க வயலெல்லாம் அவரோட வயல் தான் அப்படின்னு நீங்க ஒத்துக்கிட்டீங்களாமே.
நான் அப்படி சொல்லலை ரங்கம்மா. அவர் பெரிய மனுஷன், அவருக்கு தெரியாததான்னு கேட்டேன்.
ரெண்டுத்துக்கும் அர்த்தம் ஒண்ணுதானே? உங்க அப்பாவித்தனத்தினால என் குடும்பம் அழிய போகுதுன்றது தெரிஞ்சு போச்சு. நாளைக்கு அந்த ஆளு நம்ம வீட்டுக்கு வந்து இந்த வீடு எனக்கு சொந்தம்னு சொன்னா எடுத்துக்கோங்க மகாபிரபு அப்படின்னு கொடுத்துருவீங்க போல.
ஜமீன்தார் ஐயா தான் இருக்காருல்ல, அவர் தீர்ப்பு சொல்லுவார், விடு.
அவரு எங்க நியாயத்தை சொல்ல போறாரு? அதான் நீயே எனக்கு அநியாயம் நடக்கலன்னு சொல்லும்போது அவரு உன் பக்கம் தீர்ப்பு கொடுக்க போறாரா என்ன? இங்க பாருங்க, நான் கடைசியா சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு பஞ்சாயத்துல அந்த வயல் உங்களுக்கு சொந்தம் அப்படின்னு நீங்க வாதாடியே தான் ஆகணும். நம்ம வயலு நம்ம கிட்ட இருக்கணும். இல்லைன்னா நாளைக்குல இருந்து நான் உங்களுக்கு சொந்தம் இல்ல, இங்க இருந்து போயிடுவோம் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ரங்கம்மா வீட்டுக்குள்ள போயிட்டா. ராமையாவுக்கு என்ன பண்றது அப்படின்னே தெரியல. கவலையில அவமானத்தோட ஊர் எல்லையில இருக்கிற கோவிலுக்கு கீழே உட்காந்துக்கிட்டு இருந்தான். அப்பதான் ஊர் தலைவர் அவன் பக்கத்துல வந்தாரு.
என்ன ராமையா இங்க உக்காந்துக்கிட்டு இருக்க? ஒன்றும் இல்லைங்க ஐயா, என் வாழ்க்கை மேலே எனக்கே வெறுப்பாக இருக்கு. ஏன், எதுக்கு? என் பணிவு எனக்கு எதிரியா மாறிடுச்சு. வீட்டில் என் பொண்டாட்டி என்னை மதிக்க மாட்டேங்கிறா. ஊரில் அந்த சூரையா என்னை ஏமாத்த பார்க்கறான். நான் என்ன பண்ணுறது? இங்க பாரு ராமையா, நீ அதை பணிவுன்னு நினைக்கிற, ஆனால் அது பணிவில்லை. பணிவு இல்லையா? ஆமா, பணிவுனா என்னன்னு தெரியும்ல. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது அதுதானே தவிர உன்னோட உரிமையையும் சுய கௌரவத்தையும் விட்டு கொடுக்கறத பணிவுன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த சூரையாவுக்கு கொடுக்கற கௌரவம் உன் மேல வச்சிருக்கியா? இல்லைங்கிறதால தானே இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க.
ஐயா, இப்போ நான் என்னங்க ஐயா பண்ணணும்? சிங்கம் கூட காட்டுல அமைதியாக தான் இருக்கும். ஆனால் யாராவது அதுக்கு தொல்லை கொடுக்க போனாங்கன்னா அத்தோட அவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்கிடும், தெரியும்ல? அதே மாதிரி தான் உனக்கு ஒரு பிரச்சனைனா நீ தான் தைரியமாக நிற்கணும். எல்லாரையும் பார்த்து குனிஞ்சி வணக்கம் போடுறதுக்கு பதிலாக தைரியமாக நின்று பேசுறது எப்படின்னு கற்றுக்கோ. உண்மை உன் பக்கம் இருந்தா அந்த கடவுளும் உன் பக்கம்தான் இருப்பாரு. ஆனால் அதுக்கு முதல்ல நீ உன்னோட பக்கத்தில் இருக்க பாரு.
தலைவருடைய பேச்சு ராமையாவோட மனசுக்குள்ள ஒரு தைரியத்தை கொண்டு வந்துச்சு. இருட்டுல சின்னதா ஏதோ வெளிச்சம் தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அடுத்த நாள் காலையிலேயே ஊருக்கு நடுவுல பஞ்சாயத்தும் தொடங்குச்சு. அப்ப சூரையா வெற்றி அவந்துதான் அப்படிங்கிற மாதிரி நின்னுக்கிட்டு இருந்தான். ராமையா பஞ்சாயத்துக்கு வரமாட்டான்னு நினைச்சான். ஆனா கொஞ்ச நேரத்துல ராமையா வந்தான். அவனுடைய நடையிலையும் அவன் நிக்கிறதுலயும் ஏதோ வித்தியாசம் தெரிஞ்சது சூரையாவுக்கு.
சரி, பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாமா? என்ன ராமையா, கடைசியா நீ என்ன சொல்ல வர? சூரையா வணக்கங்க. நீங்க என்னை விட பெரிய ஆளு, அனுபவசாலி. உங்க மேல எனக்கு மரியாதை இருக்கு. பரவாயில்லையே, இப்பவாவது அது தெரிய வந்துச்சு. சரி, என்னோட வயலை எனக்கே விட்டு கொடுக்குறேன்னு சொல்லிடு.
அதை கேட்ட ராமையா தைரியமா அவரை பார்த்து குரலை உசத்தி,
உங்க மேல மரியாதை வச்சிருக்கிறதுக்காக அந்த வயலை உங்களுக்குன்னு சொல்ல முடியாது. அந்த வயல் என்னோடது. எங்க தாத்தா காலத்துல இருந்து அங்க விவசாயம் செய்யறோம். அதுக்கான பத்திரம் இருக்கு, இதை பாருங்க. ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா என் முன்னாடி நின்று என்னை எதிர்த்து பேசுவ? நான் எதிர்த்து ஒன்றும் பேசலைங்க, நியாயத்தை பேசுறேன். பணிவா இருக்கணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா முட்டாளா இருன்னு எந்த பெரியவங்களும் சொல்லி கொடுக்கல. என்னோட வயல்ல ஒரு அடி நீங்க எடுத்து வச்சாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன். என் உரிமைக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
ராமையா கிட்ட வந்த அந்த மாற்றத்தை பார்த்து ஊருக்காரங்க எல்லாருமே ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சூரையாவோட முகம் வாடி போச்சு.
பரவாயில்லையே ராமையா, நீ நல்லா தான் பேச கத்துக்கிட்ட. சரி, இப்ப சொல்லுங்க சூரையா, உங்ககிட்ட எதனா ஆதாரம் இருக்கா? அது நான் அவன் அடக்கமான பையனாச்சேன்னு. ஆ, அவன் அடக்கமான பையன்னு அவன் சொத்தை நீ எடுத்துக்க பாத்தியா? கையில் ஆதாரம் இருக்கு. வயலு ராமையாவோடது. நீ அந்த வயல் பக்கம் போகக்கூடாது. அது மட்டும் இல்லை, 2 நாள் நீ ராமையாவை கொடுமைப்படுத்தி இருக்க. அதுக்கு நஷ்ட ஈடா நீ அவனுக்கு 10,000 ரூபாய் தரணும். இதான் என் தீர்ப்பு.
சூரையா 10,000 ரூபாய் கொடுத்துட்டு தலையை குனிஞ்சு அங்கிருந்து போயிட்டான். ஊருக்காரங்க எல்லாருமே ராமையாவை பாராட்டினாங்க. வீட்டுக்கு போன ரங்கம்மாவோட கண்ணுல ஆனந்த கண்ணீர். அன்னையில இருந்து ராமையா முழுசா தன்னை மாத்திக்கிட்டான். அவன் எல்லாருக்குமே கௌரவம் கொடுத்துக்கிட்டு இருந்தான். ஆனா யாருக்கும் அவன் அடிமையா இருக்கல. அவனுக்குள்ள இருந்த தன்னம்பிக்கை அதிகமாச்சு. ஏங்க, உங்களை இப்படி பார்க்க ரொம்ப பெருமையா இருக்குங்க.
ராமையா சிரிச்சுக்கிட்டே,
இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான் ரங்கம்மா. நீயும் ஜமீன்தார் ஐயாவும் தான் என்னை மாத்துனீங்க. ஒரு மனுஷன் அடங்கி போகலாம், ஆனா அது அவனுடைய பலவீனமாக கூடாது.
அப்படி அன்னையிலிருந்து ராமையா பெரியவங்களுக்கு எப்பவும் போல மரியாதை கொடுத்துக்கிட்டு இருந்தான். ஆனா யாருக்கும் அடிமையா இல்லாம அவன் வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தான். இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, பணிவா இருக்கிறது நல்ல குணம்தான். ஆனா நாம முட்டாளா இருக்க கூடாது இல்லையா? நம்ம பணிவை பயன்படுத்திக்கிட்டு யாராவது நம்மள முட்டாளா ஆக்க முயற்சி பண்ணாங்கன்னா உடனே தெளிஞ்சு புத்திசாலித்தனமா நம்மள நாம காப்பாத்திக்கணும்.